Hi friends, welcome back to my channel. இன்றைக்கி இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, இன்ஸ்டாகிராமில் நீங்கள் மானிட்டைசேஷன் அப்ளை பண்ணுறது எப்படின்னு தான் பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நீங்கள் எலிஜிபிளாக இருக்கீங்களான்னு பார்த்துக்கோங்க. அதுக்கு வந்து பார்த்திங்கன்னா செட்டிங்ஸ்குள்ளே போய்க்கோங்க. இதில் வந்து லாஸ்ட்டில் போனீங்கன்னா அக்கௌண்ட்டோட ஸ்டேட்டஸ்னு இருக்கும். அதை கிளிக் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி வரும். ஸோ வந்து இது எல்லாமே எலிஜிபிள் இருக்கா? ஸோ மானிட்டைசேஷன் கொடுத்துருக்காங்க. இப்போ வந்து பிராண்டட் கண்டென்ட்டுக்கு எலிஜிபிள் ஆகியாச்சு. கிஃப்ட்டுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா நம்ம பே அவுட் அக்கௌண்ட் வந்து செட்டப் பண்ணி சொல்லி சொல்கிறாங்க. ஓகேங்களா? அது செட்டப் பண்ணால் கிஃப்ட்ஸ் வந்து எலிஜிபிள் ஆகிரும். ஸோ இப்போ எப்படி பே அவுட் அக்கௌண்ட் செட்டப் பண்ணுறதுன்னு சொல்லி பார்க்கலாமா? இதுக்கு வந்துட்டு என்ன பண்ணுறீங்கன்னா, பேக் வந்துட்டு உங்களோட ப்ரொஃபஷ்னல் டேஷ்போர்டுக்குள்ளே போய்க்கோங்க. போனீங்கன்னா இதில் வந்துட்டு பே அவுட்னு இருக்குல்ல, இதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு வியூ டீட்டெயில்ஸ் இருக்குல்ல, அதை கிளிக் பண்ணிக்கோங்க. கிளிக் பண்ணிவிட்டு இதில் வந்து ஃபினிஷ் செட்டப் கொடுத்துக்கலாம். நான் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 4 ஸ்டெப்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணிட்டேன். ஸோ அதனால் வந்து அது உங்களுக்கு காட்ட முடியுமான்னு தெரில, ட்ரை பண்ணுறேன். ஸோ ஆட் டேக்ஸ் இன்ஃபோ இதுலேருந்து தான் வருது. இதுக்கு முன்னாடி ஒரு 4 செட்டப் இருக்கும். அது கொஞ்சம் ஈஸியாக தான் இருக்கும். சும்மா அதை நம்ம நேமு, இண்டிவிஜுவல் டைப்பாக அந்த மாதிரி கொடுக்குற மாதிரி தான் இருக்கும். இதில் வந்துட்டு ஆட் your tax info கொடுத்துக்கலாம். கொடுத்தீங்கன்னா நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கூகுள் பேஜுக்குள்ளே போயிடும். இது வந்து பார்த்திங்கன்னா அலோ கொடுத்துக்கோங்க. அலோ கொடுத்துட்டு இது பார்த்திங்கன்னா இண்டிவிஜுவல் இருக்குல்ல, அதை விட்டுருங்க. நீங்கள் வந்து யூஎஸ் சிட்டிசனான்னு கேட்குறாங்க, நோ கொடுத்துக்கோங்க. நீங்கள் ஏதாவது ஏஜென்ட் மாதிரி பண்ணுறீங்களான்னு கேட்குறாங்க, அதுக்கும் நோ கொடுத்துக்கோங்க. நெக்ஸ்ட்டு கொடுத்தீங்கன்னா இதில் வந்து பார்த்திங்கன்னா நேம் அதுவே தான் இருக்குது. ஸோ இந்த டீட்டெயில்ஸ் வந்து பார்த்திங்கன்னா ஃபஸ்ட்டு 2 ஸ்டெப்ஸில் வந்து நம்ம கொடுப்போம். என்னால் அந்த வீடியோ எடுக்க முடியல. ஸோ அதனால தான் நீங்கள் வந்து அதை நீங்களே பண்ணிக்கோங்க. அதில் வந்து ஒன்றும் இல்லைங்க, பேங்க் டீட்டெயில்ஸ் கொடுக்கணும். அப்புறம் வந்துட்டு ஜிஎஸ்டி கேட்பாங்க, அதை நம்ம கொடுக்க தேவையில்லை. இண்டிவிஜுவல் கொடுக்கணும், அவ்வளோதாங்க. ஸோ இதில் வந்து சிட்டிசன்ஷிப் இது வந்து நம்ம இந்தியான்னு செலக்ட் பண்ணிக்கலாம். நம்ம எந்த கண்ட்ரியில் இருக்கோம்னு சொல்லி கேட்குறாங்க. இந்தியான்னு செலக்ட் பண்ணதுக்கப்புறம் இதை அப்படியே விட்டுருங்க. ஸோ நெக்ஸ்ட்டு கொடுத்துட்டு இதில் வந்து என்னோடய அட்ரஸ் வந்து அப்படியே வந்துருச்சு. நெக்ஸ்ட்டு கொடுத்துக்கோங்க. இதில் வந்து பார்த்திங்கன்னா இந்த ஃபர்ஸ்ட் ஆப்ஷன் கிளிக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் வந்து இதெல்லாம் படித்து பார்த்துட்டு இதுக்கு முன்னாடியே நேம் கொடுத்துருப்பீங்கள்ல, ஸோ அந்த மாதிரியே கொடுத்துக்கோங்க. இதில் வந்து இந்த பாக்ஸை கிளிக் பண்ணிவிட்டு உங்களோட சிக்னேச்சர் கொடுத்துக்கோங்க.
ஸோ இதுக்கப்புறம் வந்து டேட் கொடுத்துருக்காங்க, அதை அப்படியே விட்டுட்டு நெக்ஸ்ட் கொடுத்துக்கோங்க. கொடுத்துட்டு இதெல்லாம் வந்து படித்து பார்த்துக்கோங்க. ஸோ வந்து சேஞ்சஸ் பண்ணணுன்னா சேஞ்சஸ் பண்ணிக்கலாம், சப்மிட் கூட நீங்கள் கொடுத்துக்கலாங்க. ஸோ இதில் வந்துட்டு சப்மிட் ஃபார்ம் நம்ம இப்போ கொடுத்துக்கலாம். ஸோ அவ்வளோதாங்க, நம்ம பே அவுட் அக்கௌண்ட் வந்து செட்டப் பண்ணியாச்சு. ஸோ இப்போ வந்து ப்ரொஃபஷ்னல் டேஷ்போர்டில் போய் செக் பண்ணிக்கலாம். பார்த்திங்கன்னா பே அவுட்ஸ் அந்த மார்க் வந்து போயிருச்சு. ஸோ இப்போ வந்து நமக்கு கிஃப்ட்ஸ் வந்து எலிஜிபிள் ஆகிருச்சு. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் நம்ம சேனல் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க அண்ட் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. Bye bye, meet next video.